10 ஆண்டுகளுக்கு பிறகு CSKவில் அஸ்வின் ஹோம் அணிக்கு திரும்ப வந்த Chepauk hero. Chennai Super Kings அணியில் தற்போது IPL 2025 ஏலத்தின் மூலமாக ரவிச்சந்திரன் அஸ்வின் திரும்ப வந்துள்ளார். 2009ஆம் ஆண்டு முதல் IPL தொடரில் தமிழகத்தைச் சேர்ந்த ரவிச்சந்திரன் அஸ்வின் இடம்பெற்று விளையாடி வருகிறார். 2009 முதல் 2015 வரையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் அஸ்வின் இடம்பெற்று விளையாடினார். அதன் பிறகு பஞ்சாப், டெல்லி, ராஜஸ்தான் ராயல்ஸ் என்று விளையாடினார். இப்போது மீண்டும் 11 ஆண்டுகளுக்கு பிறகு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் இடம்பெற்றுள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான IPL mega ஏலம் தற்போது சவுதி அரேபியாவின் ஜெட்டாவில் நடைபெற்று வருகிறது. இதில் பங்கேற்ற 577 வீரர்களில் 367 இந்திய வீரர்களும் 210 வெளிநாட்டு வீரர்களும் இடம்பெற்றனர். மேலும் இந்த IPL ஏலத்தில் மொத்தமாக 207 வீரர்கள் மட்டும் ஏலம் எடுக்கப்படுகின்றனர். முதல் இரண்டு செட்டுகளில் முறையே ரிஷப் பந்த் ரூபாய் 27 கோடிக்கும் ஸ்ரேயஸ் ஐயர் 26.75 கோடிக்கும் ஏலம் எடுக்கப்பட்டனர். அர்ஷ்தீப் சிங் 18 கோடிக்கும், KL ராகுல் 14 கோடிக்கும், முகமது சிராஜ் 12.25 கோடிக்கும், முகமது சமி ரூபாய் 10 கோடிக்கும் என்று வரிசையாக ஏலம் எடுக்கப்பட்டனர். இதையடுத்து நடந்த 3 மற்றும் 4வது செட்டில் அதிகபட்சமாக ஸ்ரீ வெங்கடேஷ் ஐயர் ரூபாய் 23.75 கோடிக்கு KKR அணியில் ஏலம் எடுக்கப்பட்டார். இந்த நிலையில்தான் ரூபாய் 5 கோடிக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக விளையாடி வந்த அஸ்வின் 2025ஆம் ஆண்டுக்கான தக்க வைக்கப்பட்ட வீரர்களின் பட்டியலில் இடம்பெறவில்லை. இதன் காரணமாக ரூபாய் 2 கோடிக்கான அடிப்படை விலையில் IPL 2025 mega ஏலத்தில் இடம்பெற்றார். ஆரம்பம் முதலே CSK மற்றும் ராஜஸ்தான் அணிகளுக்கு இடையில் கடும் போட்டி நிலவியது. ஏற்கனவே ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியிடம் RTM card பயன்படுத்தும் ஆப்ஷன் கூட இல்லாத நிலையில் CSK வரை 9.75 கோடிக்கு ஏலம் எடுத்தது. இதன் மூலமாக 10 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அஸ்வின் தன்னுடைய ஹோம் டீமான CSK அணியுடன் இணைந்துள்ளார். ரவிச்சந்திரன் அஸ்வின் தன்னுடைய கிரிக்கெட் வாழ்க்கையில் ஏராளமான போட்டிகளை சென்னை சேப்பாக்கத்தில் விளையாடியிருக்கிறார். CSKயும் தங்களது போட்டிகளை ஹோம் கிரவுண்டான சேப்பாக்கத்தில் தான் விளையாடும். தற்போது அஸ்வின் CSKவில் இடம்பெற்றுள்ள நிலையில் சேப்பாக்கத்தில் எல்லா ஜெர்சியிலும் அஸ்வினை காணலாம். ஏற்கனவே GSK அணியில் MS Dhoni, Ravindra Jadeja, Shivam Dube, Ruturaj Gaikwad, Matheesha Pathirana ஆகியோர் தக்க வைக்கப்பட்ட நிலையில் இப்போது ரவிச்சந்திரன் அஸ்வினும் இடம்பெற்றுள்ளார்.